மியூசிக் போகும், எங்களை மியூசிக் வைக்கிறதுக்கு. சரி, மீண்டுமாக அனைவருக்கும் வணக்கம். இப்போ சிந்தனை தான் நின்றது. தமிழ் அக்கா, தர்ஜினி, செல்வி அக்கா, காலை நேர சிந்தனை இருந்தால் சொல்லுங்க.
இல்ல வாணி, என்னிடம் சிந்தனை இல்லை. ஆனா நீங்க கூப்பிட இதாண்டல நான் நிப்பாட்டிட்டேன் வாணி, மன்னிச்சு கொள்ளுங்க. அதை அமர்த்தின உடனேதான் உங்களோட தமிழ் ரெக்காண்ட முதல் வந்தது. அதால மன்னித்து கொள்ளுங்கள்.
ஆ இல்லை பரவாயில்லையா? சரி. ஆ தர்ஜினி, உங்கள் பக்கம் காலை நேர சிந்தனை
ம்.
உற்சாகமான வணக்கம் மணிக்கா. எல்லாம் சரியாகி வந்த சந்தோஷம். இப்பதான் நான் பார்த்து வந்தேன். நன்றி. என்னுடைய சிந்தனை உபதேசம்.
இல்லை, சரி வர இல்லை, இன்னும் வந்து கொண்டு இருக்கு.
ஆஹ் வந்துடும் வந்துடும். உபதேசம் என்ற சிந்தனை, உபதேசம் என்ற தலைப்புடன் தமிழ் கடவுளாக குன்றுதோறும் அமர்ந்து குறைகளை தீர்ப்பவர் குகனாகவும் விளங்குபவர் முருக கடவுள். அவரை தந்தையாகவும் குருவாகவும் கடவுளாகவும் போற்றி வழிபட்டு உயர்ந்த அடியார்கள் எண்ணற்றோர் இருக்கின்றார்கள். இந்த முருகன் அடியார்களுள் தலை சிறந்தவர் அருணகிரிநாதர். முருகப்பெருமான் பிரணவத்தின் பொருளை தந்தைக்கு உபதேசம் செய்துதான் சுவாமிநாதன் ஆனவர். முருகனிடமிருந்து நேரடியாக உபதேசம் பெற்றவர்கள் மூவர். அவர்கள் அகத்தியர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் ஆவர். மகான்கள் ஞானிகள் பலர் முருகனை தொழுது அவருடைய காட்சியினையும் பெற்றிருக்கலாம், அடியார்களாகவும் அருளர்களாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் நேரடியாக உபதேசம் பெற்றவர்கள் இந்த மூவரும் தான். அருணகிரிநாதரின் திருப்புகழில் பல திருப்புகழ் அழகிய தமிழ் சொற்களால அமைந்தது நாம் எல்லோரும் அறிந்ததே. அதில் ஒன்று, தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முகுகே வளைய இதழ் தொங்க பொருகை தடிமே வர மகளிர் நகையாடி என்ற திருக்குறள் எனக்கு மிகவும் பிடிக்கும் என்ற இந்த சிந்தனையோடு மிக எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி எல்லாருக்கும்.
அப்போ நாளைக்கு பன்னெண்டு நேரத்தில் இந்த திருக்குறள் வரும்.
ரொம்ப கஷ்டமான வரிகள் வாணியக்கா, முயற்சி செய்கிறேன்.
அருணகிரிநாதர் மூன்றே இந்த மூவரே இருக்கா சொல்லுங்க தர்ஷினி திருப்பி.
எங்கேயோ கதைக்கிறேன் வாணி.
அருணகிரிநாதர்,
அருணகிரிநாதர், அகஸ்தியர், பாம்பன் சுவாமிகள்.
ஆ, பாம்பன் சுவாமிகளா? சரி சரி.
ஓ அவர்கள் அவர்கள் மூவருக்கும் தான் முருகனுடைய நேரடியான உபதேசம் கிடைக்கப்பெற்றது.
ம் ம்
அதில மிக சிறந்தவர் தான் அருணகிரிநாதர். அருண அருணகிரிநாதருடைய வரிகள் நீங்கள் நிறைய இடங்கள்ல பார்க்கலாம்.
அருணகிரிநாதர் அருணகிரிநாதர் எனக்கு
அது திருப்புல திருப்புகழாக இங்கே இருக்கிறது. அதுல மிக கஷ்டமான அழகிய தமிழ் சொற்களுடைய முருகக்கடவுள் தமிழ் கடவுள் என்று சொல்வோம். அதுல தமிழ் சொற்கள் நிறைய அந்த அருணகிரிநாதர் எங்களுக்கு தந்திருக்கிறார் அந்த திருப்புகழ்ல. அதுல ஒன்றுதான் இந்த வரி. வணிக சரியான கஷ்டமான அஹ் திருப்புகழ். அதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா முயற்சி செய்கிறேன், ஒரு முறை தருவேன். நன்றி, வணக்கம் மணிகா.
சரி, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
இல்லை, அந்த மட்டும் நல்லா இருந்தது நீங்கள் பாடினது. ஆ நன்றி.
ஆம், அது கேட்டிருக்கிறேன். நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்க. மிக ஒரு நல்ல ஒரு அழகான திருப்புகழ். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
சரியா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஆ செல்வி,
வேலைக்கு போய் ஓடி வருகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். செல்வி அக்கா, காலை நேரத்தில் ஆலமரத்துக்கு பக்கத்தில் பேய் பேய் வந்து ஆடுது பின்னால். தாங்க ஒரு சிந்தனையை.
வணக்கம் வாணி. எங்களை விட்டதான் கழக்கினம், பின்ன அதாலதான் நான் ஆஹ், குறை அங்க சத்தம் வந்து கொண்டே இருக்குது என்று போட்டுதான் குறை நிப்பாட்டினான்.
அதுதான் அங்கே தான் ஏதோ ஒரு சத்தம் வருது. ஆ.
என்னென்றால் அந்த காட் வந்து ராணி நான் எடுத்துட்டேன் வாணி, கிடைச்சிட்டு.
எது? ஆ, எடுத்துட்டீங்களா? ஓகே.
அது அங்க வேலை செய்யற இடத்துல வெள்ளிக்கிழமை, நான் வியாழக்கிழமை இந்த வேற வேலை செய்யற பொருள் கொடுத்தேன்னு சொன்னேன் நான் தானே.
ஆ.
அவ ஜீன்ஸ் பாக்கெட்டுக்குள்ள வச்சிருக்கேக்கல நினைக்கிறேன் கீழே விழுந்திருக்குது. அதை நான் வாங்கும் பொழுது கவனிக்கல, அப்படியே வந்துட்டேன். நான் அந்த கோட் நம்பர் அடிச்சபடியா எனக்கு அது அந்த பாஸ் உள்ளுக்கு இருந்தது, அது ஞாபகத்துக்கு வரையில நான் பேக்ல வச்சு கொண்டு வந்துட்டேன். அவ வெள்ளிக்கிழமை பின்னேரம் போல எடுத்து கொடுத்திருக்கணும் அங்க வேலை செய்யற அந்த பொடியன் வந்துட்டு அங்க பொறுப்பா இருக்கிறவர்கிட்ட.
ம். ம்.
அப்ப அவர் பார்த்திருக்கிறார் திங்கக்கிழமையும் நாங்கள் கேட்கல தானே, அப்ப நாங்கள் கோட் நம்பர் அடிச்சு வந்துட்டோம். அவருக்கு தெரியாத அது எந்த பாஸ்.
ஓகே.
அவர் என்ன செய்திருக்கிறார், திங்கக்கிழமை நான் போய்க்குள்ள சரியான மழை இங்க இல்ல இல்ல பேர் இல்லை, பேர் போட இல்லை, பேர் இல்லை.
இல்லை, ஆனால் பேர் இருக்குன்னு தானே அதில்? பேர் இல்லை. ஓகே. ம்.
அப்ப நான் திங்கக்கிழமை வேலையை போய்க்குள்ள சரியான மழை. அப்ப ரெயின் கோட் அதுகள் போட்டுட்டு போட்டு அந்த சைக்கிள் விடுற பார்க்கொண்டு இருக்குது. அப்ப அதுக்குள்ளதான் மழையண்டா சைக்கிள் விடுவேன். அதுக்குள்ள போக அவர் சிகரெட் குடிச்சோன்னு. அப்ப நான் அவர்கிட்ட அப்ப வேலைக்கு உள்ளு போகும்போது கேட்டேன், இப்படி என் பாஸ் வியாழக்கிழமை என் கையில இருந்து கொடுத்தேன் நான். ஆனால் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை வரையக்கிலே நான் கோட் நம்பர் அடிச்சிட்டு வந்த வழியா பாஸை கவனிக்கல, இங்கேயும் யாரும் மிஸ் பண்ணி இருந்து எடுத்து தந்தது கொண்டு கேட்டேன்.
ம்.
அவன் சிரிச்சு போட்டு ஓம் வந்து சொன்னேன்.
ம்.
அப்போ வெள்ளிக்கிழமை இந்த கையில பின்ன வெள்ளிக்கிழமை விழுந்துலேருந்து திங்கக்கிழமை தன் கையில கிடைச்சேன்னு சொன்னேன்.
ம். ம்.
அப்ப எங்கே என்று கேட்டேன். தான் இன்றைக்கு குப்பை வாளிக்குள்ள போட்டுட்டேன்.
ஐயோ!
ஏன்னா எனக்கு நெஞ்சில் அடிச்சு அவனும் குப்பையில் எல்லாம் போட்டுட்டான். அவன் அவன் என்ன செய்யணும், அது பாஸ் வேலை செய்யாதாக்கும். இப்ப ஏற்கனவே ரெண்டு பாஸ் இருந்தது.
ஆ, எடுத்து ஆ. ம். ம். ம்.
நான் கொள்ளைக்கு போகும் முதல் கொடுத்துட்டு போனான். அப்ப ஒன்று வேலை செய்யலைன்னு போட்டு அதுல எல்லாரும் இப்ப எல்லாம் இல்லை, அது சும்மா உள்ளுக்கு அடிச்சிட்டு கதவு திறக்கிற பாஸ் தான், ஒன்று தான் எல்லாம் வச்சிருக்கிற பாஸ் ஒன்று. அப்ப இதை என்னட்ட கொடுக்க சொல்லியும் மற்றதை தான் வெட்டி போட்டு எறிஞ்சு போட்டான்.
ஆ.
அப்ப நான் வந்த பிறகு அது வேறு அந்த மொரோக்கோ பிள்ளை தான் வச்சிருந்தவன். நான் கொள்ளையால வந்த பிறகு நான் சிக்கன் போட்டு போயில பின்ன பிறகு இப்படி. ஆனா அந்த வேலை செய்கிறவள் கொண்டு வந்து தந்தது எனக்கு தெரியும். போன புதன்கிழமை கொண்டு வந்து கையில தந்துட்டு தான் அதுல மேசையில வச்சு போட்டு போனேன். அப்ப அது லூ லூஸா கிடந்தா அப்ப நான் மற்றவளுக்கு சொன்னேன், அது லூஸா கிடக்குது க செலே டேப்பால ஒட்டி விடுவோமான்னு கயச்சி போட்டு மறந்து வந்துட்டேன். பிறகு பார்த்தா அதுல இருந்து தான் கலண்டு விழுந்துருக்கு. அவன் குப்பை வாளிக்குள்ள போட்டு விட்ட. பிறகு நான் போன உடனே போய் பார்த்தேன், கணக்கா அதுல முன்னுக்கு இருக்குது. டக்குன்னு நான் எடுத்துட்டு பிறகு
நல்ல காலம் அண்டை குப்பை வ- குப்பை எடுக்கிற மாதிரி இருந்தால் அவுட்.
இல்ல இல்ல அது குப்பை வழி வந்து எடுத்துட்டு தண்டுண்டா அப்ப அது சும்மா உள்ளுக்கு பேக்குக்குள்ள கிடந்தபடியா.
உங்களோட ஆஃபீஸுக்குள்ள, உங்களோட உள்ளுக்கு.
அப்ப நான் ஓமா ஆமா உள்ளுக்கு தான் இருந்து அது சும்மா நோமலாண்டா அவர் வேற ஒரு இதுக்குள்ளதான் குப்பை வாக்கி போடுறவ, அது கூட நாங்கள் எடுக்கவே இல்லை. அது அது அந்த நீங்க சொன்ன மாதிரி அவங்க வந்துதான் அந்த பேப்பர்கள் எடுத்துட்டு போறவங்க மாதத்தில் ஒரு தடவை.
ம் ம்
அப்ப தெரியாது. பிறகு நான் அவர் சொன்னார், நீ பிரச்சனை இல்லை செல்வி, நான் உனக்கு நாளைக்கு புது பாஸ் தரேன், வேற கோட் நம்பர் அடிச்சு போட்டு உனக்கு உனக்கு புது பாஸ் ஒன்று கம்ப்யூட்டர்ல அடிச்சு போட்டு போட்டு விடுறேன், இன்றைக்கு நான் அதை வீட்டை போக போறேன், நாளைக்கு அழிச்சு விடுறேன்னு சொன்னார். எந்த எந்த பேர்ல இல்லை இருக்கும் அந்த நம்பர். அப்ப பிறகு தச்சமே ஏதும் பிரச்சனை கரைச்சல் தானே. அப்ப சொன்னார், நான் அதை கம்ப்யூட்டர்ல அழிச்சு போட்டு நான் வேற பாஸ் ஒன்று போட்டு விடுறேன்னு.
ம்
பிறகு நான் பார்த்தேன் அது கிடைச்சிட்டுது பாஸு. பிறகு போய் எடுத்துட்டு ராத்திரி வரையக்குள்ள நான் அந்த பாஸால தச்சமயம் அவன் அழிச்சு போட்டு தான் எறிஞ்சானோ தெரியான்னு போட்டு பார்த்தேன். இல்லை இல்லை ஒன்றும் செய்யலை. அந்த பாசாலேயே நேற்று கோட் நம்பரை போடாமல் பாசாலேயே ஒரு கைதுக்கும் அழிச்சு பார்ப்போம்னு பார்த்தேன், வேலை செய்தது. பிறகு அழிச்சு போட்டு வந்தேன்.
வந்தது.
அப்பதான் நான் எனக்குள்ள வந்த சிந்தனை என்னென்றால், எதுவாக இருந்தாலும் எங்கிட்ட இருந்து பொறுப்பா தந்தால் அதை நான் மற்றவர்கிட்ட கொடுத்துட்டு வாங்கும் பொழுது அது நான் தான் கவனமா இருக்கணும். நான் மற்றவர் அவர் தருவார் தந்திருப்பார் என்று சொல்லி நான் நினைச்சது எந்த தவறு,
ம்
என்ன அது எந்த தவறு. அப்ப நான் இப்பவும் இனி அதை கவனமா இருக்காது. எனக்கு சரியான ரெண்டு நாள் நித்திரையும் வரமாட்டேன். இரவிரவா படுத்திருக்க படுத்திருக்க இருபது வருஷம் வேலை செய்தேன். இதுதான் முதல் தடவை இப்படி தவற விட்டேன். வேலை செய்யற கம்பெனிக்கு நேற்று அடிச்சு சொல்லுவோமண்டு, அப்ப திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை சொல்லுவோமண்டும் எடுத்து போட்டு நான் சொல்ல இல்லை.
ஆ
எதுக்கும் அங்க போய் கேட்டு போட்டு சொல்லுவோம். என்னடா அதுல விழுந்திருந்தா கட்டாயமா, ஏன்னா வெளியில விழுகிறதுக்கு சான்ஸ் இல்லை. நான் என் ரெண்டு கடைக்கு போட்டு வந்தேன்னா அப்ப அந்த கடையில போய் கேட்டேன்னா அப்ப அவர்கள் இல்லையண்டா அவர்கள் என் பெயரும் எங்கட வீட்டு டெலிஃபோன் நம்பரும் வாங்கி எழுதி வச்சிருந்தாரு. அப்புறம் நான் நேற்று மத்தியானம் கடைக்கு போயிட்டு ச கடையில ரெண்டு கடையிலையும் சொல்லிட்டு வந்தேன், இல்லை பாஸ் எனக்கு கிடைச்சிட்டுது. அப்புறம் அவர் எனக்கு முன்னுக்கே அந்த பேப்பரை கிழிச்செறிஞ்சாரு.
சரியா, வாழ்த்துக்கள் அதுக்கு.
அப்படி ஓ எந்த எந்த தவறையும் நான் உணர்ந்து கொண்டேன்.
ம்
இதால என்னவா இருந்தாலும் எங்களுக்குன்ற பொறுப்பா இருந்தா நாங்கள் தான் அதை கவனமா வச்சிருக்கோம்.
அது சரி. ம் இங்கே பொறுப்பான ஒரு விஷயம் தான். ரெண்டு விஷயங்கள் எங்கேயோ கை தவறி வச்சுட்டேன்.
ஆமா
நானும் தேடுறேன். அது பர்சுக்குள்ளே இருந்ததை எடுத்து வெளியில் கையில் எடுத்த ஞாபகம். அது எங்கே வச்சு கிடந்த பின்னையும் கிளறு பார்த்தேன், வெளியில் கொண்டு வர பின்னையும் தெரியல.
ஆமா.
பார்ப்போம், ஏதோ நம்பிக்கை எங்கேயோ கை மாறி வச்சுட்டேன். ஆஹ் எனக்கு இதே மாதிரி நேற்று பஸ்ஸில் வந்து ஒன்று கேட்க எனக்கு பக்கத்து சீட்டில் ஒரு ஒய்ஸ்டர் கார்டு தெரியும் தானே, பஸ்ஸுக்கு டச் பண்ணி வர கார்டு.
ஆ
அப்போ அது கிடந்தது.
ஆமாம்.
பின்ன எனக்கு பக்கத்தில் ஒரு பிள்ளை, அவள் இறங்க போய்க்கல, ஏன்னா அவள் ஃபோனில் இல்லையாண்டா பிஸி, ஒரு யங் லேடி.
ஆமாமா.
அப்போ நான் நினச்சேன் அந்த பிள்ளை அதில் வச்சுட்டு கதைச்சு கொண்டு இருக்குது போலன்ட்டு. அப்புறம் இறங்க போய்க்கல கேட்டேன், இந்த காட்டுன்னா அவள் சொன்னாள் it's not மைன்ண்டுட்டு இறங்கிட்டாள், தண்டை இல்லையாமன்ட்டு.
ஆ.
இனி அடுத்த கோலில் நானும் இறங்கணும். அப்போ காட் கிடக்குது. பின்ன எனக்கு முன்னுக்கு இருந்தவர்கிட்ட சொன்னேன், நான் இதை கொண்டு போய் டிரைவர்கிட்ட கொடுக்க போகிறேன்ட்டு. அப்போ அவர் சொன்னார், டிரைவர்கிட்ட கொடுத்தாலும் டிரைவர் தான் எடுப்பார் என்ற மாதிரி சொன்னார்.
ஆமா.
நான் சொன்னேன், யார் எடுத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, இது என்கிட்ட காட்டு இல்லை, இது என்கிட்ட இல்லை.
ம். அதான்.
அப்போ நான் கொண்டு போய் கொடுத்துட்டு நான் thank பண்ணி போட்டு எடுத்துகிட்டு போனேன்.
ஆ.
இனி இப்போ விட்டவர் வந்து இப்போ அதில் அஞ்சு பத்து பவுன் தான் போடுவார்கள், பெருசாக போடுற இல்லை கார்டு அன்னைக்குல. இப்போ கிரெடிட் இப்போ இப்போ எல்லா இதில் டச் பண்ணி போகிறார்கள், கிரெடிட் கார்டு அதுகள் ஃபோன் இல்லை.
ஆமாமா. ஆமாமா.
அப்போ யோசிச்சேன், யாரோ அவசரத்தில் இப்போ அது பாவம், இப்போ அடுத்த இதில் இறங்கி இன்னொரு பஸ்ஸுக்கு போகணுமெண்டா அந்த கார்டிலாட்டா போயிடலாம், அது அது வேணும் அது ம் போவோம், இல்லாட்டி ஃபோன்
அந்த காட்டு ஆனால் அந்த சில சில காட்டுகள் வாணி உங்களது இப்ப நீங்கள் ஒரு காட்டு வச்சிருந்தா உங்களோட படம் அடிச்சிருக்கும். சில காட்டுல யாருமே பாவிக்கல.
இல்லை இல்லை படம் அடித்தா பாவிக்கலாம். அது படத்தையும் ஒளிச்சு வச்சு போட்டு டச் பண்ணுறாரு.
ஆமாமா. அதைத்தான் கேக்குது. இது
இப்போ பஸ்ஸில் வந்து அவன் படம் பார்க்குறது இல்லை, அது யாரும் அதுக்குள்ளே அந்த செக்கர் வந்தால் தானே தவிர, இப்போ நீங்கள் இப்படி டச் பண்ணி போட்டு வர்றது தானே.
ஆமாம். ஆ. தெரியும் தெரியும்.
ஆனால் அப்படி செய்கிறார்களே தெரியலை காட்டுறது. ஆனால் சும்மா காட்டில் வந்து அது இப்போ நீங்கள் வந்தாலும் அந்த காட்டை நீங்கள் டொப்பப் பண்ணி போட்டு டொப்பப் பண்ணிவிட்டு பாவிக்கலாம்.
ஆமா. பாவிக்கல.
இப்போ அவர் இறங்குனவர்கிட்ட ஒரு அவர் ஃபோனில் ஆட் பண்ணியிருக்கலாம், அல்லது கார்டுகள் இருக்கலாம்.
ஆமா.
இப்போ ஒன்றுமே இல்லாதவர்கள் இப்போ எல்லாருக்கிட்டும் எல்லாம் இருக்குமெண்டு இல்லை தானே. இப்போ இந்த கார்டு
நானும் கூடி இருபத்தஞ்சு ரூபா போட்ட காட்டை தவற விட்டுட்டேன்.
அப்போ பாவமாக இருந்தது, அவர் நிலைமை என்னவா இருக்குமென்று சொல்லிட்டு.
இருபத்தஞ்சு ரூபா போட்ட என்னண்டா
ம்
அது எல்லாரும் பாவிக்கலாம் வாணி. அந்த காட்டு என்ற பேர்சுக்கெல்லாம் கனகாலமா இருந்தது. அப்ப அது தவற விட்டுட்டேன். என்றால் த- ஸ்ரீலங்கா போகும் பொழுது பஸ்ஸுக்கு பஸ்ஸில் போய் ட்ரெயின்ல போனாங்க. அப்ப நான் ஐம்பது யூரோவுக்கு போட்டு வச்சிருந்தேன். அப்ப அது ஒருக்கா அடிச்சிட்டேன், போயேக்குள்ள அடிச்சிட்டேன் அந்த காட்டு. வரையக்குள்ள கார்ல வந்தபடியா அந்த காட்டு அடிக்கையில அப்படியே கிடந்தது. அது இருபத்தஞ்சு ரூபா இருபத்தி ஒன்பது ரூபா சொச்சம் என்னமோ அடிபட்டு இருக்குமெண்டு, இது இருபத்தேழு இருபத்தெட்டு ரூபா முப்பது ரூபாய்க்குள்ள அடிபட்டு இருக்குமெண்டு வைங்க.
ம்
பஸ்ஸில் போய் வந்தது. ஆனால் ஏற்கனவே ஒரு எட்டு யூரோ சொச்சத்துக்கிட்ட கிடந்தது. ஐம்பது யூரோ போட்டது. அது அந்த காட்டை எங்கேயோ தவற விட்டுட்டேன். அது யாரும் அடிச்சிட்டு போகல.
சரோஜினி சோதிராஜா அவர்கள் வந்தார். நான் நினைக்கின்றேன் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை என்று மாறி வந்தாரோ தெரியல.
வர்றது
கேள்விகள் பதில்கள் சொல்றதுக்கு வந்தவர் இருந்தார், சென்றார்.
ஓ நிகழ்ச்சி இருக்குண்டு. என்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை வாணி ஜெ ஜெயாக்கா நிகழ்ச்சி செய்கிறாவாமே?
ஏன் கேட்டாங்க கேட்கணும்.
அவர் ஒன்றும் சொல்லி நேற்று.
வாரன் வா- வாரன் வாரன் இல்ல, அவர் செய்யறான்னு சொல்லி இருக்கிறார். தனக்கு பகல் செய்தால் நல்ல மாமன் ஓமன்னு சொல்லி இருக்கிறார். வா.
ஓகே,
சரி.
நேற்று ராத்திரி நேற்று
அப்போ சிவத தரிசின நேரத்தில் என்னென்னா
இரவுல நாங்களுக்கு கொஞ்சம் இந்த நெட் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது. தனக்கு சந்தோஷம் பகல்ல செய்யறது தான் செய்யறாமன்னு சொல்லி நேற்று சொன்னார்.
பகலண்டு எங்கட நேரம், அதாவது லண்டன் நேரம் பத்து, உங்களோட பதினொன்று.
இப்போ பத்துக்கும் பதினொன்றுக்கும் இடையில, இப்போ பத்துக்கும் பதினொன்றுக்கும் இடையில எங்கட நேரத்துலன்னு சொன்னேன் நான். அவர் அந்த நேரத்துக்கு வருவார்.
இடையிலண்டு இல்லை, என்னடா அங்கால சேகர் இருக்கிறார், பதினோரு மணிக்கு நான் அவருக்கு கொடுக்கணும்.
சரியா பத்து மணிக்கு தொடங்கும் அப்ப.
எங்கட பத்து, உங்களோட பதினொன்று. ஓ சரி, அந்த நேரத்தை இப்போ அதை சொல்லி குறித்து வைக்க சொல்லுங்க.
ஆ சரி, எங்களுக்கு பதினொன்று. ஆமாம்.
சரி, அது ரெண்டு கிழமைக்கு தான் வருமா? அதுக்கு அப்புறம் வராது. சிவதர்சினி அவர் ரெண்டு கிழமைகள் தான்.
ஆ ஆ, ஓ அதுதான்.
சிவதர்சினி ரெண்டு கிழமை தான்.
இல்ல, நான் இப்ப இவர் ஸ்ரீலங்கால இருந்து எடுக்கிறபடியா நான் அது அவரை இந்த கிழமை எடுக்கிறேன். இல்லைன்னா ரெண்டு தரம் அவரை தவிர்த்தாச்சு தானே வாணி. அப்ப அவங்களுக்கு கேள்விக்குரிய அதுக்காண்டி தான் நான் பகல் எடுக்கிறேன்.
ஓகே, சரி,
நான் மற்றபடி பார்ப்பேன். இங்கே எடுக்கிறார்கள்ண்டா இரவு எடுக்கலாம் தானே.
சரியா,
செவ்வாய்க்கிழமை இரவு எடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. நான் அடுத்தாலும் ஸ்ரீலங்கால தான் இருக்கின்றார்.
ஓகே, நன்றி.
பார்ப்பேன், நான் அதை யோசிச்சு செய்கிறேன். ஓ ஓகே, அடுத்த கிழமை சொல்றேன் நான்.
சரியா, நன்றி நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நேரம் ஒன்பது மணி இருபத்தி ஒரு நிமிடம். சிந்தனைகள் நிறைவுக்கு வருகின்றது. நன்றி, வணக்கம்.
நீங்கள் எப்ப?